தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் ஒன்றிய அரசு தற்போது நிறைவேற்றிய வக்ஃபு திருத்த சட்டத்தை கண்டித்து வக்ஃபு திருத்த சட்டத்தை ஏன் எதிர்க்க வேண்டும் என்ற கண்டன கருத்தரங்கம் இந்திய தவ்ஹீத் ஜமாத் மாவட்ட தலைவர் ராஜா முகமது தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்புரையாக இந்திய தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைவர் முகமது சித்திக் அவர்கள் உரையாற்றினார். மேலும் இந்திய தவ்ஹீத் ஜமாத் மாநில செயலாளர் யாசர் அராபத், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேனி திண்டுக்கல் மண்டல செயலாளர் தமிழ்வாணன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் இராமச்சந்திரன், மனிதநேய மக்கள் கட்சி தெற்கு மாவட்ட செயலாளர் அப்பாஸ் மந்திரி, எஸ்டிபிஐ கட்சி மாவட்ட தலைவர் அபுபக்கர் சித்திக், ஜமாத்துல் உலமா சபை சார்பில் மாவட்ட செயலாளர் உஸ்மான் காசிபி, பெலஸ்தீன் யூசுபி, முஸ்லிம் லீக் கட்சியின் சட்டமன்ற தொகுதி செயலாளர் ஆலிம் முஸ்தபா, மதரசத்து சாலிஹீன் முதல்வர் ஹமீது பாக்கவி, திமுக சார்பில் தொமுச நிர்வாகி சேக் அப்துல்லா, தமுமுக வடக்கு மாவட்ட தலைவர் அப்துல்லா பத்ரி, ஜாக் மாவட்ட தலைவர் யாசர் ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினர். இறுதியாக இந்திய தவ்ஹீத் ஜமாத் மாவட்ட ஊடக பிரிவு செயலாளர் அஜ்மீர் காஜா நன்றியுரை தெரிவித்தார். இக்கூட்டத்தில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என பலர் கலந்து கொண்டு கண்டனத்தை பதிவு செய்தனர்.